இதை அவர்கள் மறுக்க முடியாது ஒரே தேசம் ஒரே கலாச்சாரம் என்பது அவர்களின் நிலைப்பாடு என்பதை போல ஒரே தேசம் ஒரே மொழி என்பதும் அவர்களின் இந்த திணிப்பை எதிர்ப்பு கருத்தில் தமிழ்நாட்டுக்கு மட்டும் நாம் சொல்லவில்லை இந்தியாவில் எந்த மாநிலத்தின் மீதும் இந்தி அல்லாத பிறமொழி பேசக்கூடிய மக்களின் மீது இந்தியை கற்றுக்கொள்ளுங்கள் இந்தியை பேசுங்கள் என்று வற்புறுத்துவது ஏன் தமிழ் பிராந்திய மொழி என்றால் இந்தி பிராந்திய மொழி இல்லையா தமிழ்நாட்டில் மட்டும்தான் தமிழர்கள் தமிழை பேசுகிறார்கள் என்று நீ பிராந்திய மொழி என்று சொல்லுகிற போது இந்தியை பேசக்கூடியவர்கள் மத்தியில் சில மாநிலங்களில் ஒன்றிரண்டு மாநிலங்களில் தான் தாய்மொழியை கொண்ட மக்கள் இருக்கிறார்கள் அப்படி பார்த்தால் இந்தியும் ஒரு பிராந்திய மொழி தான் அதுவும் ஒரு ரீஜனல் லாங்குவேஜ் அது எப்படி இந்தியாவினுடைய ஒரே தேசிய மொழியாக இருக்க முடியும் அரசமைப்பு சட்டே சமஸ்கிருதத்தையுமே உயர்த்தி பிடிக்கிறார்கள் கோடி கணக்கிலே அதற்காக நிதியை ஒதுக்கீடு செய்கிறார்கள் அதை கட்டாயமாக்குகிறார்கள் அரசின் கொள்கை நிலைப்பாடாக அதை திணிக்கிறார்கள் ஒரு தனியார் பள்ளியிலே இந்தியை கற்றுக் கொடுப்பது என்பது வேறு அரசே அதை ஒரு கொள்கையாக வரையறுத்து

சிமெண்ட் தூக்கி கொண்டிருக்கிறார்கள் விவசாய வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்தியை தாய்மொழியாக கொண்டவர்களுக்கே வேலை கிடைக்கவில்லை இந்தியை கற்றுக் கொள்வதால் வேலை விருப்பப்பட்டவர்கள் படிக்கிறார்கள் அதை நாம் தடுக்க வேண்டியிருக்க மூன்றாவதாக படிக்காதவர்கள் யாரும் விரும்பவில்லை விரும்புகிறவர்கள் படிக்கிறார்கள் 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 முடிந்தவர்கள் அது ார்கள்டிக்கிறார்கள் தமிழிலேயே படித்து தமிழிலேயே ஐஏஎஸ் செய்து எழுதி தமிழிலேயே ஆட்சி நிர்வாகத்தை செய்தவர்கள் ஏராளமானவர்கள் இருக்கிறார்கள் தமிழ் படித்தால் ஐஏஎஸ் ஆக முடியாது ஐபிஎஸ் ஆக முடியாது என்ற நிலையெல்லாம் கிடையாது எனவே மும்மொழிக் கொள்கை என்பது அவர்களின் ஒரே மொழி ஒரே தேசம் என்கிற நிலைப்பாடாக இருப்பதால் தான் அதை நாங்கள் சமண சிக்ஷா திட்டத்தை தொடர்ந்து நேற்று வந்து நடத்துறங்க எங்க இடத்துல எங்க இடத்துல ஒருத்தர் நடத்துறாரு நடத்த துவங்கி இருக்கிறாரு இன்னும் அதுக்கு வந்து பேர் மட்டும்தான் அறிவிச்சிருக்கிறாங்க பேர் மட்டும்தான் அறிவிச்சிருக்கிறாங்க எங்க இடங்கிறதுனால என் பேரை பயன்படுத்துறாங்க அவ்வளவுதான் நாங்க வந்து அது ஒரு பிரைமரி ஸ்கூலுக்கான ஒரு பிரிமிஷன்

நாமளை பரபரப்புக்காக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றை பேசிக் கொண்டிருக்கிறார் அவருக்கு வந்து ஊடக கவன ஈர்ப்பு ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது நாகரிக அணுகுமுறை என்பதை புத்தாக தவிர்த்துவிட்டு யாரையும் எப்படியும் விமர்சிக்கலாம் என்கிற ஒரு நிலைப்பாட்டை எடுத்து அவர் அரசியல் இருக்கிறார் அவருடைய அணுகுமுறை என்பது வியப்பாக இருக்கிறது இரட்டை வேடம் போட வேண்டிய ஒரு நிலை எனக்கு இல்லை எங்கள் இடத்தில் ஒரு நிறுவனம் பள்ளி நடத்துவதற்கு அனுமதி கேட்டுருக்கிறார்கள் அவ்வளோதான் அது என்ன அப்ரூவல் வாங்கலை அதுக்கு என்ன கிளாஸ் ஸ்டார்ட் ஆகலை ஒரே ஒரு ஸ்டூடெண்ட் கூட இன்னொன்று சேரலை ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட் கூட அங்கே கிடையாது ஒரு ஒரு மாணவர் கூட அங்கே சேரலை ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்க அது ஒரு அந்த இடம் எங்களுடைய இடங்கிறதுனால சார் நேற்று தினம் ஒன்றிய அரசு ஒதுக்கீடு செய்த அந்த தேசிய பேரிடர் நிதியில கூட ஒடிசாவுக்கு ஒதுக்கி இருக்காங்க தமிழ்நாட்டுக்கு தேசிய பேரிடர் நிதி ஒதுக்கீடு செய்த இதுக்கு முன்னாடி அண்ணாமலைக்கு கவலை இல்லை இந்த அரசுக்கு தமிழ்நாட்டு மாநிலத்துக்கு இந்திய ஒன்றிய அரசு சமக்ரா சிக்ஷா அபியான் அந்த கல்வி திட்டத்துக்கு ஒதுக்க வேண்டிய நிதியை ஏன் ஒதுக்கவில்லை இதற்கு உண்மையிலேயே மாணவர்கள் மீது அக்கறை இருந்தால் அந்த மாணவர்களின் நலனில் அவர்களுக்கு அவருக்கு இருந்தால் இந்திய ஒன்றிய அரசு தமிழ்நாடு அரசுக்கு தர வேண்டிய நிதியை கேட்டு தர வேண்டும் அதுக்கெல்லாம் அவர் குரல் கொடுக்கல அதே மாதிரி தனியார் நிறுவனங்கள் இப்போ லயோதா போன்ற சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த சார்ந்தவர்கள் நடத்துகிற கல்வி நிறுவனம் விளிம்பு நிலை மக்களுக்காக நடத்தப்படுகிற கல்வி நிறுவனங்களாக இருக்கின்றன இதில் நிறைய எஸ்சி எஸ்டி மாணவர்கள் மைனாரிட்டி சமூகங்களை சார்ந்த மாணவர்கள் வாய்ப்புகளை பெற்று படித்து வருகிறார்கள் இந்த மாதிரியான கல்வி நிறுவனங்களுக்கு முறையாக நிதி வருவதில்லை போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் எஸ்சி எஸ்சி மாணவர்களுக்கு ஓபிசி மாணவர்களுக்கு மைனாரிட்டி சமூகங்களை சார்ந்த மாணவர்களுக்கு தரப்படுவதை நிறுத்துகிற முயற்சியில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறது ஒவ்வொரு ஆண்டும் குறைத்து கொண்டே வருகிறது இந்த பாஜக அரசு இவர் உண்மையிலேயே அக்கறை உள்ளவர்களாக இருந்தால் ஏழை மாணவர்களுடைய கல்விதான் முக்கியம் என்று கருதி இருந்தால் அவங்க இந்தி படிக்கணும்னு கவலைப்படுறவர் அவங்களுக்கு போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் வாங்கி தர கவலைப்படலை அதை பற்றி என்னைக்கு இவர் குறைவெடுத்திருக்காரு இவருடைய பரதவரத்தை போய் அதை பற்றி என்னைக்காக மனு கொடுத்துருக்குறாரா நாங்கள் மனு கொடுத்துருவோம் விழுமுறை சமூகத்தை சார்ந்த மாணவர்களுக்கு போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் கொடுக்கணும் அதில் வந்து கல்வியில் கூட போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் கூட வருமான விதிக்கிறாங்க அதில் இடபிள்யூஎஸ் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் என்கிற முன்னேறிய சமூகத்தை சார்ந்த மாணவர்களுக்கு எட்டு லட்சம் ரூபாய் வருமான வரம்பு எட்டு லட்சத்துக்கு மேலே போனாதான் போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் இல்லை ஆனால் ஓபிசி மாணவர்களுக்கு வருமான வரம்பு போஸ்ட் ஸ்காலர்ஷிப் வாங்குறதுக்கு வெறும் ரெண்டு லட்சம் ரூபாய் ரெண்டு லட்சத்துக்கு மேல ஒருத்தர் எஸ்சி எஸ்டி மாணவர்களுடைய பெற்றோரின் ஆண்டு வருமானம் ரெண்டரை லட்சமாக இருந்தால் அதற்கு மேலே வாங்கக்கூடியவர்களுக்கு போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் கிடையாது இவ்வளவு மோசமான வருமான வரம்பை வைத்திருக்கிற மோடி அரசிடம் போய் அண்ணாமலை கேட்க வேண்டியது தானே இந்த ஓபிசி மாணவர்கள் இந்து சமூகத்தை சார்ந்த மாணவர்கள் தானே அதிகம் இருக்கிறாங்க எஸ்சிஎஸ்டியில் இருந்து இந்து சமூகத்தை சார்ந்த மாணவர்கள் தான் இருக்கிறாங்க அவங்களுடைய வருமான ஓபிசி மாதிரி எட்டு லட்சத்துக்கு என்ன ஏழை மாணவர்கள் தானே அவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் என்பதற்காக இந்த பாஜக பாசிச அரசு பாஸ்ட்மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் தருவதற்கு இவ்வளவு பெரிய டிஸ்கிரிமினேஷன் பாதுபாடு வச்சிருக்கு முன்னேறிய சமூகத்தில் பிறந்த மாணவர்களுக்கு வருமான வரம்பு எட்டு லட்சம் ஆனா ஏழை எளிய எஸ்சி எஸ்டி ஓபிசி மாணவர்களுக்கு வருமான வரம்பு ரெண்டு லட்சம் ரெண்டரை லட்சம் இந்த பாகுபாட்டை களைவதற்கு இந்த பாஜக என்ன செய்திருக்கிறது இந்த அண்ணாமலை போன்றவர்கள் என்ன குரல் கொடுத்திருக்கிறார்கள் கொள்கை கூட வரவேற்க முடியும் எனக்கு வெறுப்பு கிடையாது எந்த மொழி மீது வெறுப்பு கிடையாது அன்னை தமிழை காப்போம் அனைத்து மொழிகளையும் மதிப்போம் என்று முழங்கியவர்கள் முழங்கிக் கொண்டிருப்பவர்கள் விடுதலை செலுத்த எங்களுக்கு எந்த இனத்தின் மீதும் எந்த மொழியின் மீதும் வெறுப்பு இல்லை ஆனால் இந்தியை இந்தியாவின் மூளை முடுக்கெல்லாம் ஒவ்வொருவரும் கட்டாயம் கற்றாக வேண்டும் என்கிற தேவை எங்கிருந்து வந்தது இதுதான் சொல்றோம் இதுல வந்து ஏழை மாணவர்கள் படிச்சா என்ன ஏழை மாணவர்களுக்கு இந்தி படிச்சுட்டா வேலை கிடைச்சிடுமா இது இது இந்த வாதமே தவறு அப்படி ஒன்று வந்துருச்சுன்னா இந்த மாதிரி மும்மொழி கொள்கை வரும்போது ஃபுல்லுமே திமுக நடத்துகிற பள்ளிகளில் இந்தி கற்று கற்றுக் கொடுக்கப்படுது அங்கே வந்து தமிழே கற்றுக் கொடுக்கப்படுவது இல்லைங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு அதோட தொடர்ச்சியாக தான் நீங்கள் ஒரு பள்ளி நடத்துவதாக சிபிஎஸ்சி பள்ளி நடத்துவதாக அங்கே அரசு பள்ளிகளில் தான் வந்து பண்ணப்படாது அரசாங்கம் வந்து தனியார் பள்ளிகளை விட அரசாங்க பள்ளிகள் தான் அதிகம் அரசு பள்ளிகளில் வந்து ஒரு கொள்கையை நீங்கள் நிலைநாட்டுவதுங்கிறது பர்பச்சுவேட் ஆயிரும் இல்லை அது வந்து நிரந்தரம் ஆயிரும் இல்லை தனியார் பள்ளிகளை என்னைக்கு வேணாலும் அரசு பள்ளிகளாக மாற்றிட முடியாது பிரச்சனை கிடையாது அரசு ஏன் இந்த கொள்கையை நீ திணிக்கிறீங்க இந்தியா முழுக்க ஒரே கொள்கையை சுதந்திரம் விருப்பம் இயன்றவர்கள் படிக்கட்டு வேற நீ திட்டமிட்டு எல்லோருக்கும் இந்த கல்வியை நாங்க திணிப்போம் நீ எல்லாரும் கட்டாயமா இந்தியை கத்துக்கணும் எல்லோரும் இந்தியை நீ பேசணும் இந்தியை எழுதணுங்கிறதுக்கான தேவை எங்கிருந்து இருந்து வந்தது என்னையே நீ இந்தி வாளாவாக மாற்ற முயற்சிக்கிறாய் என்னுடைய எதிர்கால வாரிசுகளை எல்லாம் இந்தி இந்திய இந்தி பேசக்கூடிய மக்களாக மாற்றுவதற்கான நோக்கம் என்ன உனக்கு ஒரு இடன் அஜெண்டா இருக்கிறது ஒரு அரசியல் நோக்கம் இருக்கிறது

சங்கிகள் அல்லது வந்து தலித்துகள் சங்கிகளுடைய ஆதிக்கங்கள் நிறைய இருக்குது அப்படிங்கிற மாதிரி தலித்துகள் அதாவது இந்தியாவில் அரசமைப்பு சட்டம் நடைமுறையில் இருப்பதை விட சனாதன சட்டம் நடைமுறையில் இருக்கிறது என்பது உண்மை என்பதை இன்றைக்கும் நிரூபித்து காட்டக்கூடிய ஒன்றாக இருக்கிற இடம்தான் நீதிமன்றம் நீதிமன்றத்தில் நீதிபதிகள் நியமனங்களில் சமூகங்களை சார்ந்தவர்கள் கூட ஒரு சதவீதம் இல்லை என்பதுதான் உண்மையாக இருக்கிறது எஸ் சி எஸ்டி நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு நிலை இருக்கிறது நாடு விடுதலை பெற்று எழுபத்தை ஆண்டுகளை கடந்த நிலையிலும் இருபத்தோராம் நூற்றாண்டை நோக்கி நாம் போய்கொண்டிருக்கிற சூழலிலும் ஜனநாயகமே உலகம் முழுவதும் இருக்கிற சூழலிலும் கூட இந்தியாவில் உயர்கல்வி நிறுவனங்களிலும் நீதிமன்றங்களிலும் ஒரு குறிப்பிட்ட உயர் சாதியை சார்ந்தவர்கள் மட்டுமே கோலோச்சு முடியும் என்ற நிலை இங்கே நீடிக்கிறது இதுதான் இந்த மண்ணில் இன்றைக்கும் அரசமைப்புச் சட்டம் பத்து சதவீதம் கூட நடைமுறைக்கு வரவில்லை தொண்ணூறு சதவீதம் சனாதனச் சட்டமாக இருக்கிற மது மனுசிருதிய இங்கு ஆட்சி நிர்வாகத்தில் இருக்கிறது என்பதை அவை புரிதப்படுத்தப் பொருள் ஸ்டே போட்டு தான சிலபஸ்

மத்திய அரசு நிறுவனங்களில் பணிபுரியக்கூடிய வட இந்தியக்காரருடைய பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்பதற்காக மத்திய அரசு கல்வி நிறுவனங்கள் எங்கே இருக்கின்றனவோ அங்கே மட்டும் கேந்திரிய வித்யாலயம் வந்துச்சு அது தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மக்களுக்கும் ஆனதில்லை இப்ப ஆவடியில் இருக்கிறாங்க போஸ்ட் ஆபீஸ்ல வேலை செய்யறாங்க ரயில்வே ஸ்டேஷன்ல வேலை செய்யறாங்க நார்த் இந்தியன்ஸ் வராங்க வராங்க அவங்க பிள்ளைகள் இங்க வந்து படிக்கணும் அவங்க படிக்கிறதுக்கு ஹிந்தி தேவைப்பட்டுச்சு அதனால கேந்திரிய வித்யாலயாங்கிற ஒரு கல்வி திட்டம் அது போன்ற கல்வி நிறுவனங்களை இப்ப நம்ம எதிர்க்கல அது வந்து இங்க எஸ்டாப்ளிஷ் ஆயிருச்சு ஆனால் ஒவ்வொரு முறையும் ஒரு உள்நோக்கத்தோடு இந்தியை எல்லோரும் பயின்றாக வேண்டும் என்று கட்டாயப்படுத்துவது ஆப்ஷனல் இல்லை இது வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற மூளை முடுக்கெல்லாம் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழ் பிள்ளையும் கட்டாயம் படித்தாக வேண்டும் ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பின்னர் அல்லது ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னர் இவர்கள் அனைவருமே இந்தி பேசக்கூடியவர்களாகிவிட்டார்கள் என்ற நிலையை உருவாக்குவதுதான் உன்னுடைய நோக்கம் மத்திய பகுதியில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் கூட உதாரணத்திற்கு ராஜஸ்தான் ராஜஸ்தானிலே ராஜஸ்தானி தான் தாய்மொழி இன்றைக்கு இந்தி பேசக்கூடிய எண்ணிக்கை எண்பது விழுக்காடு ஆகிவிட்டது ராஜஸ்தானி பேசக்கூடிய சதவீதமாக மாறிவிட்டது அவர்களின் தாய்மொழி சிதைக்கப்பட்டு விட்டது அதே போல போஜ்குரி என்ற ஒரு மொழி சிதைக்கப்பட்டு விட்டது அங்க கடுவாலி என்கிற ஒரு மொழி சிதைக்கப்பட்டு விட்டது சாந்தலி என்கிற ஒரு மொழி சிதைக்கப்பட்டு விட்டது அவங்க எல்லாம் வந்து இந்தியின் இதெல்லாம் இந்தி குடும்பம் சொல்றாங்க அதை பேசக்கூடிய எண்ணிக்கை போயிடுச்சு இன்னைக்கு அவங்க எல்லாமே இந்தி வாலாக்களாக மாறிவிட்டாங்க தமிழர்களையும் இந்தி வாலாக்களாக மாற்றுவதுதான் அவர்களின் நோக்கம் என்பதால் அதை நாங்கள் சுட்டிக்காட்டுகிறோம் அதை எச்சரிக்கிறோம் ஒரே ஆளுக்கு படகு